வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு பிப்ரவரி மாத பலன்கள். இந்த பிப்ரவரி மாதத்துல கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மிதுன ராசியில குரு பகவான் வக்ரத்தன்மையோடு இருக்கிறார். அடுத்து சிம்ம ராசியில அந்த கேது பகவான், அடுத்து அந்த மகர ராசியில செவ்வாய் உச்சம் பெற்றும், அடுத்து சூரியன், சுக்கிரன், புதன் இந்த மூன்று கிரகங்களினுடைய சேர்க்கையோடு இருக்கு. அடுத்து கும்ப ராசியில ஆஹ் ராகு பகவான், மீன ராசியில சனி இயல்பு தன்மையோட இருக்கிறார். இதுதான் இந்த பிப்ரவரி மாசத்துல இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகங்களின் பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய அந்த புதன், சூரியன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் நான்காம் தேதி புதன்கிழமை, அதாவது புதன் பகவான் நான்காம் தேதி பிப்ரவரி மாதம் அந்த துலா கும்ப ராசிக்கும், அடுத்து சுக்கிரனாகப்பட்டவர் ஆறாம் தேதியும் சூரியனாகப்பட்டவர் பதிமூன்றாம் தேதியும் கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். உச்சம் பெற்ற செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் இந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அவர் அந்த கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த கும்பராசியில ஏற்கனவே ராகு அப்படின்ற கிரகம் இருக்கிறதுனால சர்ப்ப கிரகம், நிழல் கிரகம், சாயா கிரகம்னு சொல்லக்கூடிய அந்த ராகு பகவானினுடைய சேர்க்கை பெற்று இந்த நான்கு கிரகங்களும் இந்த பிப்ரவரி மாதம் செயல்பட போகுது. இந்த மாதத்துல இருக்கக்கூடிய இந்த கிரகங்களின் பெயர்ச்சியினால ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு நன்மை தீமைகள், அடுத்து என்னென்ன மாற்றங்கள் உங்களுக்கு இந்த மாதத்துல நடக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல டே தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் நிறைய ஒரு நன்மைகளுக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் தான் இந்த மிதுன ராசி என்பர்கள். தனக்கு கிடைக்க வேண்டிய வருமானம், பண வரவுகள் இதுக்காக கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்திற்கு மேலாக காத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருக்கிறாங்க. இந்த பிப்ரவரி மாதம் இவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை தரப்போகுது? இந்த பிப்ரவரி மாதம் ரொம்ப முக்கியமான மாதம். ஏன்னா கடந்த மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய எட்டாம் இடத்துல இந்த ஆறு நான்கு கிரகங்களும் சேர்க்கை பெற்று இருந்தது. இப்போ உங்களுடைய பாக்கியஸ்தானத்துல அந்த ஐந்து கிரகங்களாக சேர்க்கை பெற்று இருக்கு. இந்த ஐந்து கிரகங்களின் சேர்க்கையினால இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வரவேண்டிய பண வரவுகள் எல்லாமே துல்லியமாக வந்தடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆனாலும் அது ராகுவோட சேர்க்கை பெற்று இருக்கிறதுனால ஒரு பயத்தோட உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்ற ஒரு டென்ஷன் கடைசி நேரம் வரைக்கும் அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ப ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறாரு அப்படின்றனாலே கொஞ்சம் கடைசி வரைக்கும் ஒரு மென்டல் டென்ஷன் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய ராசியின் மீது அந்த குரு பகவான் பயணிக்கிறதுனால அந்த வக்ர குருவின் பார்வை அந்த ராகுவினுடைய தேவையில்லாத குழப்பங்களை சீர் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் இருக்கக்கூடிய ஒரு நன்மைகளாக இருக்கும். அதனால ஏதாவது பண வரவுகள் வர வேண்டியது இருக்கு அப்படின்னா இந்த பிப்ரவரி மாதம் நீங்க விடாம அப்ரோச் பண்ணும்போது, ஒரு ஃபாலோ பண்ணும்போது அதற்குண்டான விஷயங்கள் நிவர்த்தியாகக்கூடிய ஒரு நேரம். வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய ஒரு சேஞ்சஸ் இந்த மாதம் கிடைக்க போகுது. ஒரு ப்ரமோஷனோ இல்ல இன்கிரிமெண்டோ இல்ல உங்களுக்கு ஒரு பொசிஷன், அதாவது ஒரு ஒரு அங்கீகாரத்தோட ஒரு பதவி கிடைக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு பொசிஷன் எல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு மாதம் தான் இந்த பிப்ரவரி மாதம். இந்த மிதுன ராசி என்பர்கள் அரசாங்க துறையில வேலை பார்க்கிறவங்க கொஞ்சம் நிறைய ஒரு விஷயத்துல தேவையில்லாத ஒரு குழப்பங்கள்ல ஈடுபட்டிருப்பாங்க. உங்களுடைய பொறுப்புகள் சார்ந்த சில விஷயங்கள்ல சில தேவையில்லாத இடர்பாடுகள் வரலாம். உங்களுடைய உயரதிகாரிகள் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கலாம். இந்த மாதிரியாகலாம் இந்த அரசாங்க துறையில வேலை பார்க்கிறவங்களுக்கு சில நெருக்கடிகள் இருக்கக்கூடிய ஒரு தருணம். அதே மாதிரியான அந்த கேஷ் சம்பந்தப்பட்ட இடத்துல வேலை பார்க்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். உங்களை அறியாமலேயே நீங்க தவறுகள் செய்யறதுக்கும் இல்ல தேர்ட் பர்சனை நீங்க உள்ள அலோவ் பண்ணீங்க அப்படின்னா அவங்க மூலமாக ஏதாவது பாதிப்புகள் வர்றதுக்கும் உண்டான ஒரு வாய்ப்புகள் இந்த அரசாங்க துறையில இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியாக இருக்கு. அதனால மிதுனராசி என்பர்கள் அரசாங்கத்துல வேலை பாக்குறீங்க, ஒரு முக்கியமான ஒரு பொறுப்புல இருக்கிறீங்க அப்படின்னா இந்த பிப்ரவரி மாதம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்துல ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள், அந்த தொந்தரவுகள்னால நீங்க தேவையில்லாத இடமாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த இடமாற்றம் உங்களுக்கு பிடித்தமாக இருக்காது. தேவையில்லாத இடத்துல போஸ்டிங் போடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாம் வந்துரும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்து உங்களுடைய பத்தாம் இடத்துல சனி பகவான் இயல்பு நிலையில இருக்கிறதுனால அந்த வேலை ரீதியான சில விஷயங்கள்ல கொஞ்சம் சாட்டிஸ்பாக்சன், நீங்க வேலை நல்லா செய்வீங்க செய்வாங்க. ஆனா பாத்தீங்கன்னா உங்களுடைய உயர் அதிகாரிகளுக்கு தான் நீங்க உங்களோட நீங்க வேலை செய்யக்கூடிய சில விஷயங்கள் பிடிக்காது. அதனால உங்களுடைய பொறுப்புகளை திறம்பட செய்யுங்க. எந்த விதமான ஒரு பலனையும் எதிர்பார்க்க கூடாது. தேர்டு பர்சன்ஸோட இன்வால்மெண்ட்டும் உங்களுடைய வேலையில இருக்கக்கூடாது. இருந்தது அப்படின்னா ஏதாவது சிக்கல் கண்டிப்பாக வரும். இந்த காலகட்டம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சில முரண்பட்ட கருத்துக்கள் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு நீங்க ஒரு வரன் எதிர்பார்ப்பீங்க, ஆனா வரக்கூடிய வரன்கள் வேற மாதிரியாக இருக்கும். அதுல ஒரு சாட்டிஸ்பாக்சன் இல்லாத ஒரு சூழ்நிலை. அடுத்து பாத்தீங்கன்னா அத குடும்பத்தார்களுக்காக நீங்க ஓகேன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, இந்த மாதிரியாகலாம் நீங்க முரண்பட்டு செயல்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் அப்படின்றது திருமணம் பார்க்கக்கூடிய சில விஷயங்கள்ல இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்க போது. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் கடந்த காலத்துல நிறைய ஒரு ஆஹ் பண வரவுகளை இழந்திருப்பீங்க. உங்களுக்கு வர வேண்டிய வருமானம் கரெக்டான நேரத்துல வந்திருக்காது. அதே சமயம் விசா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சிக்கல்கள் அதிகமாக இருந்திருக்கும். இது எல்லாமே இந்த மாதத்துல நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம், உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும்.
மிதுன ராசி என்பவர்கள் வெளிநாட்டுல வே-, தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த தொழில்ல நிறைய ஒரு வளர்ச்சிகள் இருக்கும். அந்த தொழில்ல புதுசாக எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பும் இருக்கும். மிதுன ராசி என்பவர்கள் இந்தியால தொழில் செஞ்சு எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லயும் ஈடுபடக்கூடிய ஒரு நேரம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கு. விளையாட்டு துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய ஒரு வாய்ப்புகள் இந்த பிப்ரவரி மாதம் வரும். அந்த வாய்ப்புகளை நீங்க திறம்பட பயன்படுத்தணும். எதையாவது நீங்க கேன்சல் பண்ணீங்களோ இல்ல ரிஜெக்ட் பண்ணீங்களோ, இது இங்க போறதுனால நம்மளுக்கு பெரிய அளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வராது, நம்மளுடைய நிலைமை இன்க்ரீஸ் ஆகாது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரியாக எதையும் நினைக்காம கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை திறம்பட பயன்படுத்துங்க. ஒரு சின்ன சின்ன வாய்ப்புகள்ல கூட உங்களுக்கு உண்டான எதிர்காலம் அப்படின்றது இந்த விளையாட்டு துறையில இருக்கிறவங்களுக்கு இருக்கு. அதனால ரொம்ப கவனத்தோடையும் அதிகப்படியான பிராக்டிஸ் எடுத்தும் நீங்க உங்களுடைய விஷயங்களை செய்யும் போது கண்டிப்பாக இந்த பிப்ரவரி மாதம் ஒரு நல்ல ஒரு ஆஹ் வாய்ப்புகள் தரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. அடுத்து மீடியா சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் பெரிய அளவுக்கு வாய்ப்புகள் வராது. வர வாய்ப்புகளும் கட்டாகி, அதாவது ரிஜெக்ட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் தான் இருக்கும். ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி புக் பண்ணியிருப்பாங்க உங்களை. ஆனா இந்த நேரம் பார்த்து பாத்தீங்கன்னா கடைசி நேரத்துல அதை கேன்சல் செய்யறதுக்கும் உண்டான ஒரு அமைப்புகள் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு மீடியா சம்பந்தப்பட்ட துறையிலையும் சினிமா சம்பந்தப்பட்ட துறையிலையும் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் பிப்ரவரி மாதம் இருக்க போது. இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நிறைய பெண்கள் பாத்தீங்கன்னா தன்னுடைய அஹ் விடாமுயற்சிகள் சில இடத்துல பாத்தீங்கன்னா இவர்களினுடைய கனவுகள்னே சொல்லலாம். அந்த ஒரு ஒரு நீண்ட நாள் கனவுகள் இந்த மாதம் நிறைவேறுவதற்குண்டான ஒரு நேரம். சில பேருக்கு சொந்த வீடு சம்பந்தப்பட்ட கனவுகள் இருக்கலாம். சில பேருக்கு எதிர்காலத்துல நம்ம வேலைக்கு போய் நல்ல பெரிய ஆளா ஆகணும் அப்படின்ற மாதிரியான கனவுகள் இருக்கலாம். இந்த மாதிரியான நீண்ட நாட்களாக இருந்த கனவுகள் இந்த மாதம் நிறைவேறுவதற்குண்டான ஒரு நேரம். அந்த இடத்துல நீங்க நல்ல உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்க போது. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா புதிதாக தொழில் தொடங்கணும், வரக்கூடிய வாய்ப்புகள் தட்டி போயிட்டே இருக்கு. எனக்கு சில இடத்துல ஆர்டர்ஸ் வருது, அடுத்து பாத்தீங்கன்னா மீடியா சம்பந்தப்பட்ட துறையில எனக்கு ப்ரோக்ராம் ஷெட்யூல் ஆகுது, கடைசி நேரத்துல எனக்கு ரிஜெக்ட் ஆயிடுது, இப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் உங்களுக்கு தொடர்ந்து ஒரு ஆறு மாதத்திற்கு மேலாக நடந்துட்டு இருக்கு அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்க பாக்குறது நல்லது. அதை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான விவரங்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.